இந்திய சுதந்திரம் கத்தியின்றி ம் யாராவது சொல்லுங்க.
ரத்தமின்றி.
ஆமாம், கத்தியின்றி ரத்தமின்றி வாங்கப்பட்டது என்றாலும் தீவிரவாதிகள் சிலரும் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அவர்களில் ஒருவர்தான் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் சிறு வயதிலேயே இறந்ததினால் அவரின் புகைப்படங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவரின் ஒரு படத்தை மட்டும் பார்க்கலாம். கேரள எல்லையில் உள்ள செங்கோட்டைதான் இவர் பிறந்த ஊர். செங்கோட்டையில் ஆரம்ப கல்வி கற்ற இவர் திருவனந்தபுரத்தில் பி ஏ பட்டம் படித்தார். இருபத்தி மூன்றாம் வயதில் திருமணம் முடிந்தது. நாட்டுப்பற்று கொண்ட இவர் தீவிரவாதத்தில் நம்பிக்கை கொண்டார். நண்பர்களுடன் சேர்ந்து போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு மணியாச்சி ரயில் நிலையத்தில் நடந்த படுகொலை சுதந்திரப் போரில் ஒரு திருப்பு முனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் திருநெல்வேலியில் நடந்த கலவரத்தின் போது ஆஷ் துரை நடத்திய துப்பாக்கி சூட்டில் நான்கு இளைஞர்கள் பலியானார்கள். அதோடு சுப்பிரமணிய சிவா, வ உ சி ஆகியோருக்கு கடுங்காவல் சிறை தண்டனை கிடைக்க இவரே காரணம். அதற்கு பழிவாங்கவே ஆஷ் துரையை பழிவாங்க திட்டமிட்டார். ஆஷ் துரை கொடைக்கானலுக்கு புறப்பட்ட சமயம் வாஞ்சிநாதன் தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஆஷ் துரை புறப்பட்ட அதே ரயிலில் இரண்டாம் வகுப்பில் பயணித்தார். வண்டி மணியாச்சி நிலையத்தில் நின்றது. வாஞ்சிநாதன் பெட்டியிலிருந்து இறங்கி முதல் வகுப்பில் ஆஷ்துரை இருந்த பெட்டியில் ஏறினார்.
Hey, who are you, man?
மறு பேச்சின்றி வாஞ்சிநாதன் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் ஆஷ்துரையை சுட்டுக் கொன்றார். உடனே அங்கிருந்து ஓடினார். சத்தம் கேட்டு அங்கே வந்த சிப்பாய்கள் எல்லா இடத்திலும் தேடினர். அவர்கள் கையில் அகப்பட்டால் நண்பர்கள் எல்லோரும் அகப்படுவார்கள் என்று எண்ணி தன்னை தானே சுட்டுக் கொண்டார்.
அந்த பக்கம் வந்த சிப்பாய் ஒருவர் வாஞ்சிநாதன் சடலத்தை சோதனை செய்தார். அப்போது சட்டைப்பையில் ஒரு கடிதம் இருந்தது. அதில் ஆங்கிலேயர்களை மிக கடுமையான வார்த்தைகளால் குறிப்பிட்டிருந்தார். இந்தியா சுயராஜ்யம் காண வேண்டும் என்று எழுதியிருந்தார். தன் வாழ்வை, தன் உயிரை, உடலை, தன் உணர்வை நம் நாட்டுக்கு அர்ப்பணித்த மாவீரன், மாமனிதன் வீர வாஞ்சி என்றால் மிகையல்ல.